அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியிஹில் முஸ்தஃபா. அம்மா பஅத். قال الله تعالى அலிஃப் லாம் மீம். ஸதகல்லாஹுல் அஸீம். எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அருமை சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை மிகுந்த பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற தலைப்பின் திருமறையின் விரிவுரையின் கீழ் தொடர் பதினாறில் நாம் பார்க்க இருப்பது சூரத்துல் பக்கராவினுடைய முதல் வசனம் அலிஃப் லாம் மீம். இந்த வசனத்திற்கு என்ன பொருள் கொள்வது? மூன்று எழுத்துகள் கொண்ட வசனம் அலிஃப் லாம் மீம் என்கிற மூன்று வசனங்களை மூன்று எழுத்துக்களை கொண்டு இவ்வசனம் துவங்குகிறது. இதற்கு அரபியிலே ஹொரூஃபுல் முகத்தாத் என்று சொல்வார்கள். திருக்குர்ஆனில் இதுபோன்று இருபத்தி ஒன்பது சூறாக்கள் வருகிறது. அந்த சூறாக்களை இறைவன் இருபத்தி ஒன்பது சூறாக்களிலே இருபத்தி ஒன்பது இது போன்ற வார்த்தைகளை கொண்டு வருகிறான். ஒரு எழுத்தை கொண்டு ஆரம்பிக்க மூன்று சூறாக்களையும், இரண்டு எழுத்துக்களை கொண்டு ஒன்பது சூறாக்களையும், மூன்று எழுத்துக்களை கொண்டு பதிமூன்று சூறாக்களையும், நான்கு எழுத்துக்களை கொண்டு இரண்டு சூறாக்களையும், ஐந்து எழுத்துக்களை கொண்டு இரண்டு சூறாக்கள் என்று இருபத்தி ஒன்பது சூறாக்கள் இதுபோன்று திருமறையிலே இடம்பெறுவதை பார்க்கிறோம். ஒரு எழுத்து நூன் காஃப் போன்றது, இரண்டு எழுத்து தாஹா தாசீன், மூன்று எழுத்து அலிஃப் லாம் மீம், நான்கு எழுத்துக்கள் அலிஃப் லாம் மீம் ரா, ஐந்து எழுத்துக்கள் காஃப் ஹா யா ஐன் சாத். இது போன்று இறைவன் ஏன் கொண்டு வருகிறான் தெரியுமா? முதலாவது, திருக்குர்ஆனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஒன்றில் தொடங்கி ஐந்து வார்த்தைக்குள் முடியும் என்பதை காட்டும் வண்ணம்தான் ஐந்து எழுத்துக்களுக்குள்ளால் இது போன்ற வார்த்தைகளை இறைவன் திருமறையிலே பயன்படுத்துகிறான். திரு திருமறையின் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒன்றில் தொடங்கி ஐந்துக்குள் தான் எழுத்துக்கள் இருக்கும். ஐந்து எழுத்துக்களை தாண்டி ஆறு எழுத்துக்கள் ஏழு எழுத்துக்களை கொண்ட வார்த்தைகளை குர்ஆனில் காண முடியாது என்கிற அற்புதத்தை காட்டுவதற்காக இறைவன் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறான். கண்ணியத்துக்குரியவர்களை, குர்ஆன் மனித சமுதாயத்திற்கு இறங்கியது. முஷ்ரிக்கீன்கள் குர்ஆனை கேட்பதை விட்டு மக்களை தடுத்தார்கள். லா தஸ்மஊ லிஹாதல் குர்ஆன், இந்த குர்ஆனை கேட்காதீங்க. வல் கௌஃபி, அந்த குர்ஆனை புறக்கணிங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனின் துவக்கத்திலேயே அவர்களுக்கு சாட்டையடி கொடுப்பதற்காக உங்களால் விள உங்களால் சாதாரணமாக எண்ணக்கூடிய குர்ஆன் உங்களுக்கே விளங்க முடியாது. உங்களுடைய தாய் பாஷையில் இறங்கியது, உங்களுடைய நாட்டில் இறங்கியது, உங்களுடைய பேசும் மொழியில் இறங்கியது. உங்களுக்கென்று அரபிய இலக்கியங்கள் உண்டு, அரபிய இலக்கியங்களே தத்துவ ஞானிகள் உண்டு. இதோ சொல்லுங்களேன் பார்க்கலாம். அலிஃப் லாம் மீம், இந்த மூன்று எழுத்துக்கள் கொண்ட இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இறைவன் கேட்கிறான், காதுகளை திறந்து கேட்டு பாருங்கள். இப்படிப்பட்ட நூதன வார்த்தைகளை நபியால் சொல்ல முடியுமா? நபிகளால் உருவாக்க முடியுமா? இறைவன் நான் ஒருவன் தான், என்னுடைய திருமறையை என்னுடைய அருள்மறையை நான் தான் மொழிந்திருக்கிறேன் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக முஷ்ரிக்கீன்களை வாய் அடைப்பதற்காக இறைவன் குர்ஆனை தொடங்கும் பொழுது முதல் வார்த்தையே அலிஃப் லாம் மீம். அர்த்தம் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்கள் யாரெல்லாம் அரபியிலே பாண்டித்துவம் பெற்றிருக்கின்றீர்களோ, அரபி மொழியை கரைத்து கொடுத்திருக்கின்றீர்களோ, சொல்லுங்கள் பார்க்கலாம். அலிஃப் லாம் மீம் அர்த்தம் சொல்ல முடியுமா என்று அல்லாஹ் சவால் விடுகிறான். குர்ஆனை போன்று ஒரு எழுத்தை கொண்டு வாருங்கள், ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள், ஒரு வாக்கியத்தை கொண்டு வாருங்கள், பத்து சூறாக்களை கொண்டு வாருங்கள். முடிந்தால் உலகத்தின் மலைகளை எல்லாம், உலகத்தின் மரங்களை எல்லாம் பேனா பேனாவாக ஆக்கி, உலகின் கடல்களை எல்லாம் மையாக்கி, நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து குர்ஆனுக்கு மாற்றமாக, குர்ஆனுக்கு இணையாக ஒரு வார்த்தை கொண்டு வர முடிந்தால் லா யஉதூன பிமிஸ்லிஹி, உங்களால் முடியாது என்று குர்ஆன் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு வருடங்களாக சவால் விட்டு கொண்டிருக்கிறது. அந்த சவால் முதல் கட்டம்தான் அலிஃப் லாம் மீம். இதற்கு அர்த்தம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அரபுலகத்தை பார்த்து குர்ஆன் கேட்கிறது. இது அல்லாஹ்வுடைய வேதம், இது இறை வேதம், இது மறுப்பில்லாமல் சந்தேகம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய வேதம் இது. மறு நீங்கள் அர்த்தம் சொல்லுங்கள் என்று குர்ஆன் முழு உலகத்தை பார்த்து சவால் விடுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவார்கள், இந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல முடியாது. அல்லாஹ் அஅலம் பி முராதிஹி, அல்லாஹ் தான் இந்த வார்த்தை அர்த்தத்தை புரிந்தவன், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அல்லாஹ் தான் தெரிந்தவன், அல்லாஹ் தான் உலகத்தை படைத்தான், இறைமறையை கொடுத்தான். இந்த இறைமறையை அருள் அருள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி இந்த உம்மத்துக்கு வழிகாட்டியாக கொடுத்திருக்கிறான். இறைவனுடைய மறைதான் குர்ஆன் என்பதற்கு ஆதாரம் தான் அலிஃப் லாம்.
மீம் என்பது. எனவே அலிஃப் லாம் மீம் என்பதற்கு முதல் கருத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இதற்கு அர்த்தம் அல்லாஹ்வை மிக அறிந்தவன், நமக்கு தெரியாது, அல்லாஹ் தான் குர்ஆனை கொடுக்கிறான், அல்லாஹ் தான் இறக்கினான் என்பதற்கு நிரூபணம் தான் அலிஃப் லாம் மீம். இதன் கருத்து அல்லாஹு அஅலம் பி முராதிஹி, அல்லாஹ்வே இதன் கருத்தை புரிந்தவன். இரண்டாவது, அலிஃப் என்பது அல்லாஹ் என்கிற வார்த்தையின் தொடக்கம். லாம் என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை குறிக்கும். மீம் என்பது முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களை குறிக்கும். அப்படியானால் அல்லாஹ்விலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு இறங்கப்பட்ட குர்ஆன் என்பதை குறிக்கும் வண்ணமாய் இறைவன் அலிஃப் லாம் மீம் என்று சொன்னதாய் ஒரு கருத்தும் உண்டு. இன்னொரு கருத்து, அலிஃப் லாம் மீம் என்றால் அலிஃப் என்றால் அல்லாஹ் என்று பொருள், லாம் என்றால் அல்லாஹ்வின் திருநாமங்கள் அடங்கியிருக்கிற லத்தீஃப் என்கிற நுட்பமான என்கிற வார்த்தையிலிருந்து லாம் என்று பொருள் கொள்ளலாம். இன்னொன்று மீம் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பொருள் கொள்ளலாம். அப்படியானால் நுட்பம் மிகுந்த அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு தந்த மறைதான் இந்த இறைமறை என்பதை காட்டும் வண்ணம் அல்லாஹ் அலிஃப் லாம் மீம் என்கிறான். இந்த கருத்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனுடைய விரிவுரைகளிலே நீண்ட ஆய்வு செய்கிறார்கள். இன்னும் ஒரு கருத்தை பாருங்களேன். அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் அனல்லாஹு அஅலம், நான் தான் மிக தெரிந்தவன். அலிஃப் லாம் மீம் என்பது அல்லாஹ் மிக அறிந்தவன். அலிஃப் லாம் மீம் ரா என்றால் அனல்லாஹு அரா, நான் தான் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறேன். அலிஃப் லாம் மீம் சாத் என்றால் அனல்லாஹு அஃலல், அல்லாஹ் நான் தான் மிக சிறப்புக்குரியவன் என்கிற கருத்தையும் இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லுவார்கள், இந்த அலிஃப் லாம் மீம் என்பது சிர்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரகசியம். நாம் தோண்ட வேண்டாம், நமக்கு அல்லாஹ் இந்த அறிவுக்கு எட்டச் செய்யவில்லை, நமக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு, இறைவா நான் குர்ஆனை தொடங்குகிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாது யா அல்லாஹ், என்னை தாயின் வயிற்றிலே லா தஅலமூன ஷைஆ, எதுவும் தெரியாமல் படைத்தாய், ஒன்றும் அறியாதவனாய் ஒன்றும் அறியாதவனாய் குர்ஆனை தொடுகிறேன் இறைவா என்று அல்லாஹ்வே நீதான் மிக அறிந்தவன் என்று அல்லாஹ்வை புகழ்ந்த வண்ணம் அலிஃப் லாம் மீம் என்று ஓதவேன். இது அல்லாஹ்வுடைய ரகசியம். இன்னொரு கருத்து, சூறாக்களின் பெயராய் அல்லாஹ் இதை சொல்லி இருக்கிறான். இன்னொரு கருத்து, சூறாக்களை துவங்குவதற்கு அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான். இன்னொரு கருத்து, குர்ஆனுடைய பெயர் இப்படியும் உண்டு, அலிஃப் லாம் மீம் என்றால் குர்ஆனுக்கு இன்னொரு பெயர் என்றும் ஒரு கருத்து உண்டு. இன்னொன்று, அலிஃப் லாம் மீம் அல்லாஹ்வுடைய பெயர்களை சேர்ந்தது என்ற கருத்தும் உண்டு. இன்னொரு கருத்து என்ன தெரியுமா? அல் அலிஃப் லாம் மீம் சத்தியத்தின் வார்த்தை இது. ஏனென்றால் உலகத்திலே முஷ்ரிக்கீன்கள் மறுக்கிற பொழுது நபியை உம்மி நபியாக இருக்கிற ஒரு நபியால் குர்ஆனை கொடுக்க முடியுமா? இது என்ன சூனியமா அல்லது வே கண்கட்டி வித்தையா என்றெல்லாம் மக்கள் வசைபாடிய பொழுது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அலிஃப் லாம் மீம், சத்தியமிட்டு சொல்கிறேன், தாலிகல் கிதாப், இந்த வேதம், லா ரைப ஃபீ, சந்தேகமில்லை, இது நேர்வழி காட்டும் என்பதை அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்வதற்காக வேண்டி இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்று பல்வேறு விளக்கங்களை குர்ஆன் தருகிறது. எனவே கண்ணியமானவர்களே, குர்ஆனுடைய துவக்கமே அல்லாஹ் நான் யார் என்பதை நிரூபிக்கும் வண்ணம் நமக்கெல்லாம் உலகத்துடைய வல்லுநர்கள் எல்லாம், உலகத்துடைய அரபியில் பிறந்த அரபிகள் எல்லாம், அரபி இலக்குவாதி இலக்கியவாதிகள் எல்லாம் விடுபிதுங்கி நிற்கின்ற ஒரு வார்த்தையை சொல்லி, யாரும் அறிய முடியாத வார்த்தை, யாரும் இதுதான் பொருள் என்று சொல்ல முடியாத வார்த்தையை, ரகசிய வார்த்தையை சொல்லி குர்ஆனை துவங்குகிறான், அலிஃப் லாம் மீம். எனவே நாமும் அல்லாஹ்வை பரிபூர்ணமாக நம்புவோம். இது இறைமறை, அல்லாஹ்வால் அருளப்பட்ட மறை, அல்லாஹ்வால் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக பூமான் நபிகள் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு வந்த மறை என்று வாழ்க்கை முழுதாக முழுமையாக நம்புவோம். குர்ஆனை நம்பிக்கையோடு தொடருவோம். இறைவா எங்களோடு பேசுகிறாய், நாங்கள் உங்களோடு உன்னோடு பேசுகிறோம் இறைவா என்று இறைவனோடு பேசும் சம்பாஷணை தான் குர்ஆனை தவிர இது படித்து மூடுகிற ஏடு அல்ல, படித்து ரசிக்கிற ஏடு அல்ல. இந்த குர்ஆன் வாழ்வியலாக்கும் குர்ஆன் என்பதை அல்லாஹ் முதல் வசனத்திலேயே நமக்கு ஆச்சரியமூட்டி விவரிக்கின்றான். வல்லோன் அல்லாஹ் மிக தகுதியானவன், வல்லோன் அல்லாஹ் சக்தி வாய்ந்தவன், அவன் நாடியதை செய்கிறான், அவன் தருகிற வார்த்தைக்கு அர்த்தம் அவன் தான் சொல்ல முடியும். எனவே ரப்பே நீதான் என் உண்மை கருத்தை அறிந்தவன் என்று அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டி குர்ஆனை தொடங்குகிறோம். அல்லாஹ், நாங்கள் ஒன்றும் அறியாதவர்கள், நீதான் அறிந்தவன், அறிவை தருபவன், அறிவை பெற்றுத் தருபவன், அறிவூட்டுபவன், அறிவை தாயிறைவா, விளங்கும் பாக்கியத்தை தாயிறைவா என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடி சமர்ப்பித்து ரப்பிடத்திலே உதவி கேட்டு குர்ஆனை தொடங்குவோம். வல்லோன் அல்லாஹ் திருமறை இறைமறை முழுக்க விரிவுரை காண ரப்பே தௌஃபிக் செய்யட்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.